சார், இப்ப தமிழகத்துல பெரிய அளவுல கரூர்ல தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த மாநாட்டுல 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கி உள்ளது. தமிழகத்தை மட்டுமல்லாமல் இந்திய அளவில் பெரும் துயரத்தை உண்டாக்கி உள்ளது. இது வந்து எவ்வாறு இந்த சம்பவம் இனி வரும் அரசியல் காலங்களில் நடக்காமல் தடுக்க முடியும்?
பேரணி, பொதுக்கூட்டம், மாநாடு போன்ற நிகழ்வுகளின் போது பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் திரளுகிற போது அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு, காவல்துறைக்கு உள்ளது என்றாலும் கூட அந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சிக்கு, கட்சியின் தலைமைக்கு கூடுதலாக இருக்கிறது. அதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். உரிய நேரத்திலே நிகழ்ச்சியை தொடங்குவது, ஒரே இடத்தில் லட்சக்கணக்கானோர் திரண்டு காத்திருப்பதை தவிர்ப்பது போன்ற நடவடிக்கைகளில் தலைவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கொடூரம் நமக்கு, கொடும் துயரம் நமக்கு பாடமாக உணர்த்துகிறது.
அதே மாதிரியே ஆதவ் அர்ஜுன் அவருடைய சமூக வலைத்தளங்கள்ல இலங்கை நேபாளம் போல் தமிழகமும் ஆய்விடக்கூடாது என்று சற்று முன்னாறு சமூக வலைத்தளத்தில் போஸ்ட் போட்டிருந்தாரு. அதை இப்ப நீக்கிவிட்டார். இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுனுடைய அந்த நிலைப்பாட்டை எப்படி?
தமிழக வெற்றிக் கழகத்தின் முன்னணி தலைவர்கள் பேசுவதும் எழுதுவதும் 100 விழுக்காடு திமுக அரசுக்கு எதிரான வெறுப்பு அரசியலாகவே இருக்கிறது. அவர்களுடைய கொள்கை அரசியலை, கொள்கை ஆசான்கள் பேசிய கருத்தியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதை விட, தாம் ஆட்சிக்கு வந்தால் என்ன நலத்திட்டங்களை செய்வோம், நாட்டை எப்படி மேம்படுத்துவோம் என்பதையெல்லாம் பேசுவதை விட, முழுக்க முழுக்க திமுக மற்றும் திமுக அரசுக்கு எதிரான வெறுப்பையே அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள். அது இந்த கொடூர துயரத்தில் கொண்டு போய் விட்டிருக்கிறது. மேலும் மேலும் அவர்கள் அந்த வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிப்பார்களே ஆனால் அது அவர்களுக்கு எதிராகவே போய் முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
அதே மாதிரியே இந்த சம்பவத்தை வைத்து தமிழகத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே, பாரதிய ஜனதா கட்சிகள் இதற்கு முழு குற்றச்சாட்டு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் என கூறிக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை ஒழுங்கான பாதுகாப்பு தரவில்லை, காவல்துறை இதற்கான ஒழுங்கான ஒரு நடைமுறையை ஏற்படுத்தவில்லை, இது வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க உங்களுக்கு?
அதாவது இந்த பேரணியிலே ஒரு வன்முறை வெடித்தது, அதனால் துப்பாக்கிச்சூடு வரையில் போயிருந்தால் இந்த கோரிக்கை நியாயமானது. இது வன்முறை வெடித்த நிகழ்வு அல்ல.
தாம் நேசிக்கிற ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் என்கிற பேரார்வத்தோடு வந்த இளைஞர்கள், இளம் தலைமுறையினர், பெண்கள், குழந்தைகள், இவர்கள் எல்லோரும் முண்டியடித்து கொண்டு அவர் இருக்கும் மையத்தை நோக்கி நகர்ந்ததன் விளைவாக ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஒருவருக்கொருவர் ஏறி மிதித்ததால் ஏற்பட்ட சாவு. இதை சிபிஐ விசாரித்து என்ன கண்டுபிடிக்கப் போகிறது, இதில் என்ன அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கப் போகிறார்கள் என்று நமக்கு விளங்கவில்லை. இது வெளியிலிருந்து ஒரு சக்தி தூண்டி அதன் அடிப்படையிலே நிகழ்ந்த ஒரு வன்முறை வெறியாட்டம் என்றால் இந்த அரசியல் சரி. ஆனால் பாஜகவும் அதிமுகவும் இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள். தேர்தல் வரையிலும் இதை ஒரு அரசியலாக கொண்டு போக பார்க்கிறார்கள் என்பதுதான் இதிலிருந்து தெரிய வருகிற உண்மை.
வேந்தர் செய்திக்காக செய்தியாளர் லோகேஷ், ஒளிப்பதிவாளர் சரவணனுடன்.